அந்த வகையிலே ஏர் பூட்டுகின்ற
கிழக்கு மாகாணத்தில் விவசாயத்தினை மேற்கொள்வோர் பண்டைய காலம் தொடக்கம் முன்னெடுக்கும் ஏர்பூட்டு விழா இன்று மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலையில் நடைபெற்றது. கொக்கட்டிச்சோலை ஸ்ரீ தான்றோன்றீஸ்வரர் ஆலயத்தின் ஏற்பாட்டில் இந்த விழா இன்று காலை கொக்கட்டிச்சோலையில் உள்ள சிவபூமி வயல் பகுதியில் நடைபெற்றது. கொக்கட்டிச்சோலை ஸ்ரீ தான்றோன்றீஸ்வரருக்கு தேர் உற்சவம் நிறைவடைந்ததும் மழை பெய்யும் என்றும் அக்கால பகுதியில் விவசாயிகள் தங்களது வயல் நிலங்களில் விதைப்பு நடவடிக்கைகளை முன்னெடுப்பது காலங்காலமாக நடைபெற்று வருகின்றது. இக்கால பகுதியில் கொக்கட்டிச்சோலையில் ஏற்பூட்டப்பட்டதை தொடர்ந்து கிழக்கு மாகாணத்தில் விவசாயிகள் தமது நெற்செய்கையினை ஆரம்பிப்பர். இவ்வாறான நடைமுறைகள் யுத்த காலத்தில் இல்லாமல் போயிருந்த நிலையில் மீண்டும் இந்த பண்டைய நடைமுறை கொண்டு வரப்பட்டு அது தொடர்பான நிகழ்வுகள் கொக்கட்டிச்சோலை ஸ்ரீ தான்றோன்றீஸ்வரர் ஆலயத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்று வருகின்றது. இன்று காலை கொக்கட்டிச்சோலை ஸ்ரீ தான்றோன்றீஸ்வரர் ஆலயத்தின் பிரதம குரு சிவஸ்ரீ மூகு சச்சிதானந்த குருக்களின் தலைமையில் விசேட பூஜைகள் நடைபெற்று ஏற்பூட்டி உழும் நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பட்டிப்பளை பிரதேச செயலாளர் சுதாகர், கொக்கட்டிச்சோலை தான்றோன்றீஸ்வரர் ஆலயத்தின் நிர்வாக சபையினர் உட்பட விவசாயிகள் பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது விசேட பூஜையினை தொடர்ந்து ஏற்பூட்டி உழவும் நடவடிக்கைகள் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து விவசாயிகளுக்கு ஆரம்ப ஊதிய பணமும் வழங்கி வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
பெருமக்களும் இதிலே கலந்து கொள்ள வேண்டும். இந்த நிகழ்வை இனி வருங்காலத்திலே சிறப்பாக ஒழுங்குபடுத்தி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டு
அதற்காக அழைக்கிறோம் கலாபூஷணம் ஞான பேரின்பம் துரையப்பா ஐயா அவர்களை பட்டிப்பளை.
வந்தார் பெரும் பயன் மதிசூட்டும் அண்ணலார் அடியார் தமை.
இன்று நாங்கள் மிக சிறந்த முறையிலே தேரோடி பின் நாங்கள் கொடியிறக்கி ஏற்பூட்டு விழாவை சிறப்பாக நடைமுறைப்படுத்தி வருகின்றோம். இது தொன்று தொட்டு பண்டு பரவான தொன்று தொட்டு நடைபெற்ற இந்த நிகழ்வினை நாங்கள் இன்று மிகச்சிறப்பாக எங்கள் வண்ணக்குமார்கள் எங்கள் பிரதம குருவின் ஆசியுடன் இந்த நிகழ்வை சிறப்பாக செயற்படுத்தி வருகின்றோம். அந்த வகையிலே இந்த ஏற்பூட்டு விழாவிலே கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி கூறி.
பார்வதி பதையே ஓம் நம பார்வதி.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஐயா நீங்கள் சொல்லுங்க ஐயா.
சரிதானே ஐயா?
ஆ தெரியும்.
கொஞ்சம் அப்படியே அப்படியே இருங்க. அதுதான் ஐயா, அவ்வளவு போதும். சரி சரி, இப்போ வேற ஆக பிடிங்க. முத்தலப்ப.
இஞ்சால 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 மரம் இதை பார்க்கல, விரட்டி தான் போகும். வேற மெஷினில் உங்களுக்கு விரும்பிய மிஷின் மட்டும் பார்க்கல. இந்த மிஷின் அது பரவாயில்ல, அது பரவாயில்ல.
வாட்டாக்குள்ளாலே.
அனைவருக்கும் வணக்கம். எம்பெருமான் தாந்தோன்றீஸ்வர பெருமானுடைய கொடியேற்றம் நடைபெற்று தொடர்ந்து அவருக்கான விழாக்கள் நடைபெற்று அத்தோடு சேர்ந்து தேரோட்டமும் நடைபெற்று அதற்கு அடுத்ததாக முன்னுரிமை ஏரோட்டம் என்று சொல்லப்படுகின்ற இந்த நிகழ்வு ஆலய பரிபாலன சபையினர், அதாவது கொக்கட்டிச்சோலை தாந்தோன்றீஸ்வர ஆலய அறங்காவலர் சபையினர் விவசாய திணைக்களத்தோடு விவசாயிகளோடு சேர்ந்து இந்த விழாவை செய்வதையிட்டு பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். அந்த வகையில் கொக்கட்டிச்சோலை தாந்தோன்றீஸ்வரன் ஆலயம் விவசாயத்துக்கு முன்னுரிமை கொடுக்கின்றது என்னும் பொழுது இந்த ஆலயத்தில் நானும் சேர்ந்து கடமையாற்றுவதையிட்டு பெருமிதம் அடைகின்றேன். அப்படிப்பட்ட ஒரு ஒரு மகிமை வாய்ந்த ஒரு தொழிலுக்கு, ஒரு துறைக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டு இருக்கின்றது இந்த ஆலயம். அதனால் இந்த ஆலயத்தில் கடமை பார்க்க எங்களுக்கும் கிடைத்திட்டு பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். தாந்தோண்டீஸ்வரனுக்கு அதனால் நன்றியை கூறிக்கொண்டு சிறந்தாழ்த்தி வணங்குகின்றேன். விவசாயத்துறையை பொறுத்தவரையிலே தான், அதாவது உலகத்திலே உண்டான அனைத்து ஜீவராசிகளும் உழவர்களால் தான் உயிர் வாழ்கின்றன.
வரப்புயர நீருயரும், நீருயர நெல்லுயரும், நெல்லுயர குடியுயரும், குடியுயர கோனுயர்வான் என்று ஔவையார் கூறுகின்றார். அதாவது வரப்புயர நீருயரும் என்று சொல்லும் பொழுது விவசாயத்துறையிலே இருக்கின்ற இந்த கமத்தொழில் செய்கின்ற விவசாயிகள் வரப்பு உயர்த்தி அதிலே நீரை நிலைத்திருக்க வைத்து தானியங்களை விளைய வைத்து அதனால் குடிமக்கள் எல்லாம் வாழ்கின்ற அளவுக்கு, உயிர் வாழ்கின்ற அளவுக்கு விவசாயத்துறையிலே கமத்தொழிலாளர்கள் செய்கின்ற பங்களிப்பு, அதாவது உலகம் வாழ்வதற்கே கமத்தொழிலாளர்களால்தான் உலகம் வாழ்வதன் என்பதில் ஆணித்தரமாக நாங்கள் கூறிக்கொள்வதில் வியப்பில்லை. ஆகையினால் அப்படிப்பட்ட ஒரு தர்மம், அதாவது உலக தர்மம், அனைத்து உயிர்களையும் வாழ வைக்கின்றது தான் உலக தர்மம். பசிக்கு உணவு கொடுப்பது, அந்த பசி யாரினால் எல்லாம் நிறைவேற்றும். பசி வந்தால் பத்தும் பறந்துடும் என்று சொல்வார்கள். ஆனால் அந்த பசியை ஆற்றுகின்றவர்கள் எங்களுடைய விவசாயிகள், கமத்தொழிலாளர்கள். அந்த கமத்தொழிலுக்கு முன்னுரிமை கொடுத்து எங்களுடைய தாந்தோன்றீஸ்வரன் ஆலயம் இன்று இந்த ஏர்பூட்டு விழாவை செய்திருக்கின்றது. அதற்கு பூமி வழிபாடு, எருத்து வாகனம், அதாவது இறைவனுடைய தாந்தோன்றீஸ்வரர் பெருமானுடைய வாகனமாக இருக்கின்ற ரிஷப வாகனம், எருது வாகனம், அதிலே ஏர் உழவு பூட்டப்பட்டு இழுக்கப்பட்டு அந்த நிலத்தை உழுதி அந்த நிலத்திலே வருகின்ற தானிய விளைச்சலை எடுத்து தருகின்ற விவசாயிகள் வாழ வேண்டும், அதனால் உலகம் வாழும் என்று கூறிக்கொள்வதோடு இதற்கு முன்னுரிமை தந்த அனைத்து உள்ளங்களும் மங்களகரமாக வாழ வேண்டும், நீடித்த ஆயுள் ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும். இந்த விவசாயம் விளைவதற்கு எம்பெருமான் திருவருள் கடாட்சம் நல்கி இனி மழை பெய்ய வேண்டும். உழவர்கள் இந்த கமத்தொழிலை தொடர்ந்து செய்வதற்கென்று கூறி தாந்தோன்றீஸ்வரர் பெருமானுடைய திருத்தாள் பணிந்து அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
பெருமான் தாந்தோன்றீஸ்வரர் பாதம் பணிந்து அனைவருக்கும் வணக்கத்தை அன்புடன் பகிர்ந்து கொள்கின்றேன். எம்பெருமானின் வருடாந்த மகா உற்சவ பெருவிழாவினுடைய இறுதி நாள்.
மகோற்சவம் கொடியேற்றத்துடன் ஆரம்பித்து கொடி இறக்கத்துடன் இரவு முடிவடைந்து இன்று மறுநாள் எம்பெருமானுடைய நிகழ்வுகளில் ஒன்றான இந்த ஏர்போர்ட்டு நிகழ்வு தற்போது நடைபெற்றிருக்கின்றது. இந்த ஏர்போர்ட்டுகின்ற நிகழ்வானது எம்பெருமானுடைய வருடாந்த மகா உற்சவத்தினுடைய ஒரு அங்கமாக இருக்கின்றது. ஏனென்றால் இந்த பெருநில பரப்பில் வாழுகின்ற மக்கள் அனைவரும் விவசாயிகள். இந்த விவசாயிகள் இயற்கையை ஒரு பெரிய ஒரு சக்தியாக கொண்டு தங்களுடைய தொழிலை ஆற்றி வருகின்றனர். அந்த சக்திக்கெல்லாம் முழு முதலாக இருக்கின்ற எம்பெருமானே இதற்கு முதன்மையானவர் என்ற வகையிலே எம்பெருமானுடைய தேரோட்ட முடிவடைந்த பிற்பாடு இந்த நிகழ்வை எம்பெருமானின் சந்நிதிக்கு அருகாமையில் உள்ள நிலப்பரப்பிலே ஏர்பூட்டுகின்ற விழாவை ஒரு தெய்வீக நிகழ்வாக எடுத்து வளமையாக செய்து வருகின்றனர். இந்த விவசாயமானது எல்லோருக்கும் தெரியும். அனைத்து மக்களுக்கும் வாழ்வாதாரமாக, உயிர் வாழ்வதற்கு ஆதாரமாக இருக்கின்ற உணவை உருவாக்குகின்ற, உற்பத்தி செய்கின்ற ஒரு தொழிலாக இருக்கின்றது. ஆகவேதான் உழவு தொழிலுக்கு நிகரான தொழில் எதுவும் இல்லை என்று உலகத்திலே கூறப்பட்டு வருகின்றது. அந்த வகையிலே தான் எங்களுடைய மக்கள் ஆரம்ப காலத்திலே இருந்து செய்யும் தொழிலே தெய்வம் என்ற அடிப்படையிலே இந்த விவசாயத்தை சிறப்பாக செய்து வருகின்றனர். அந்த விவசாயத்தினுடைய ஆரம்ப வேலையான இந்த பண்படுத்தல், அதாவது ஏர்பூட்டுதலில் இருந்து விதைத்தல், அதனுடைய பராமரிப்புகள், மற்றது அறுவடை யாவற்றையும் இறைவனுடைய நம்பிக்கையோடு இறைவனுக்கு பூசை செய்து ஒவ்வொரு நிகழ்வுகளையும் சிறப்பாக செய்து வருகின்றனர். அந்த வகையிலே தான் எமது ஆலயமும் இந்த விடயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற வகையிலே கடந்த காலந்தொடக்கம் இந்த விவசாயத்தினுடைய முக்கியத்துவ ஆரம்ப நிகழ்வாக இருக்கின்ற இந்த ஏர்பூட்டு விழாவை நிகழ்வை ஒரு தெய்வீக நிகழ்வாக செய்து வருகின்றது. ஆகவே இனிவரும் காலத்திலும் இந்த நிகழ்வு சிறப்பாக அமையும் என நாங்கள் உறுதியாக கூறலாம். ஏனென்றால் எப்போதும் எங்களுடைய பண்பாடுகள், கலாச்சாரங்கள், மரபுகள் மறைந்து விடக்கூடாது. அதற்கு இந்த ஆலயம் ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கி கொண்டிருக்கின்றது. கடந்த காலத்திலே எவ்வாறான பண்பாடுகள், மரபுகள், சம்பிரதாயங்கள் கடைப்பிடிக்கப்பட்டு வந்ததோ அது இப்போதும் தொடர்ந்து பேணப்பட்டு வருகின்றது. அது எல்லோருக்கும் தெரியும். அந்த வகையிலே இந்த நிகழ்வு சிறப்பாக அமைவதற்கு பலர் இதற்கு பங்காற்றி இருக்கின்றார்கள். அனைவருக்கும் இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு அனைவருக்கும் ஆசி வேண்டி பிரார்த்திக்கின்றேன். நன்றி.